வணக்கம். ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை. NALANERAM உண்டு. காலை ஆறுலேருந்து ஏழே கால். எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமைங்கிறதை இப்போ பார்க்க போகிறோம். ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்களுக்குமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். மாறி இருக்கிற ராசிக்கு இப்போ சொல்கிறோம். இப்போ பார்க்கலாம் rasi palan. மேஷ ராசிக்கார நேயர்களே, ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்களுமே சிறப்பு, வெற்றி, உயர்வு, நல்லது. மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நிச்சயமாக பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு தீபம் காட்டணும். ஏன்? கிருத்திகையினுடைய தலைவர் ஞாயிற்றுக்கிழமைக்கும் தலைவர் சூரியன். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை ஞாயிறு. இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் திங்கள். மனசுக்குள்ளே இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ரெண்டு நாளும். ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, ரோஹிணி தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது. கோயிலிருந்து படிக்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாற்றணும். ஞாயிற்றுக்கிழமை மாசப்பிறப்புங்கிறதுனால குலதெய்வ கோயிலுக்கு பகல் பன்னெண்டுலேருந்து நாலு மணிக்குள்ளே நீங்களோ உங்களுக்காக வேறு யாரோ ஒருத்தரோ போய் தீபம் போட்டுட்டு மூணு ஏழைகளுக்காவது வாழைக்காய், பச்சரிசி, புது துணி தரணும். தந்தால் நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. உங்கள் மேலே பொறாமல் வைத்தறிச்சல் இருக்குது, அது குறையும். ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்களுமே வெத்து கெத்து அலட்டல் வீண் செலவு அதிகம். ரோஹிணியிலே பிறந்தவர்கள் திங்கட்கிழமையும் கிருத்திகையில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமையும் சூரியனுக்கு தீபம் காட்டணும். வேறு சில வழிபாடுகள் சொல்கிறோம். இரண்டு நாட்களும் நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை ஞாயிறு, ஒன்று வடக்கு வெள்ளை திங்கள். ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் காட்டிடணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, சந்திரனே போற்றி, சரத்வானே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்கள் சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லிடணும். நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப், நல்ல மனநிலை வரும். இதை சொன்னால் அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. பன்னெண்டு டு நாலு கோயிலில் தீபம் போடுறது நல்லது. ஏழைகளுக்கு உதவி செய்யணும். பசுமாடு, நாய், காக்கைக்கெல்லாம் பசி ஆற்றணும். சாப்பாடு கொடுங்க. கவியரசருடைய கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும் இந்த ரெண்டு நாளும். அவ்வளோதான் உறுதி. வெற்றி பெறுகிறீர்களோ இல்லையோ, தோல்வி தடுக்கப்படும் உறுதி.
மிதுன ராசிக்கார நேயர்களே, பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம், அப்புறம் நல்லா இருக்கு. எனவே பகல் பன்னிரெண்டு மணி வரை கவனம். பன்னெண்டு மணிக்கு அப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல நல்லபடியாக ஆகும். நாலு மணி சாயந்தரத்துக்கு அப்புறம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆகவே அது வரைக்கும் கவனமாக இருந்துக்கோங்க. பகல் பன்னெண்டு மணி வரை முக்கிய முடிவு கூடாது, அசைவ உணவு கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். காலையில் விநாயகர் பெருமானுக்கும் சூரியருக்கும் தீபம் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. நிதானம், பொறுமை. அனுகூலமான எண், திசை, நிறம் சாயந்தரம் நாலு மணிக்கு அப்புறம் இரண்டு தெற்கு வெள்ளை, அதுக்கு முன்னாடி இல்லை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க, தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிற போல அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் பிறை சூடனே போற்றி, பித்தனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. பித்தன்னா சிவன், பித்தாங்கிறதா முதல் வார்த்தை. சுந்தரர் பாடிய முதல் சிவன் பாட்டு அதுதான். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா. அதனால பாடுங்க, சொல்லுங்க மனசுக்குள்ள. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் இலவசமாக செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படிங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். வெற்றி வருதோ இல்லையோ தோல்வி தடுக்கப்படும் உறுதி. ஆம், செய்யுங்க. கடகராசிக்கார நேயர்களை, ரிஸ்க் எடுக்க வேண்டாங்க. இன்னைக்கு பகல் பன்னெண்டுலேருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. ரிஸ்க் எடுக்க வேணாம். இன்னையிலேருந்து அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. ஆமாம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம். பண விஷயத்தில் ஜாக்கிரதை, கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், முக்கிய முடிவுகள் வேண்டாம், ரொட்டீன் வழக்கமானது செய்யுங்க. வேறு சில வழிபாடுகள் சொல்கிறோம். அனுகூலமான எண் கிடையாது, தசை கிடையாது, நிறம் கிடையாது. சந்திராசிரமம் ஜாக்கிரதை, அவ்வளோதான். மூணு நட்சத்திரத்துக்கும் பூசம், ஆயில்யம், புனர்பூசம். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க, தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிற போல அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் பிறை சூடனே போற்றி, பித்தனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. பித்தன்னா சிவன், பித்தாங்கிறதா முதல் வார்த்தை. சுந்தரர் பாடிய முதல் சிவன் பாட்டு அதுதான். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா. அதனால பாடுங்க, சொல்லுங்க மனசுக்குள்ள. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் இலவசமாக செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படிங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். வெற்றி வருதோ இல்லையோ தோல்வி தடுக்கப்படும் உறுதி. ஆம், செய்யுங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பர். சூரியன் வேற இந்த ஆனி மாதம் முழுக்க உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்து உதவி செய்கிறார். வெற்றி, உயர்வு, சந்தோஷம். இன்று இந்த ரெண்டு நாட்களும் ஞாயிறு திங்கள் ரெண்டு நாளும் கலகுறீங்க, பிரமாதம். ஆமாம், உங்கள் தைரியம் ஜெயிக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களும் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்து சூரியனுக்கு தீபம் காட்டணும், நல்லா இருக்கு. ரெண்டு நாளும் சூப்பர். அனுகூலமான எண் மூன்று ஏழு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் ஞாயிறு. இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை சிவப்பு. மனசுக்குள்ளே இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ரெண்டு நாளும். ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, ரோஹிணி தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது. கோயிலிருந்து படிக்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்தணும். ஞாயிற்றுக்கிழமை மாசப்பிறப்புங்கிறதுனால குலதெய்வ கோயிலுக்கு பகல் பன்னெண்டுலேருந்து நாலு மணிக்குள்ளே நீங்களோ உங்களுக்காக வேறு யாரோ ஒருத்தரோ போய் தீபம் போட்டுட்டு மூணு ஏழைகளுக்காவது வாழைக்காய், பச்சரிசி, புது துணி தரணும். தந்தால் நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. உங்கள் மேலே பொறாமல் வைத்தறிச்சல் இருக்குது, அது குறையும். கன்னிராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்களுமே வீண் பேச்சு, வீண் கவலை, வீண் அலட்டல், வீண் செலவு. எனவே கவனம், பொறுமை, நிதானம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திங்கட்கிழமை விநாயகருக்கு தீபம் போடணும் வசதிப்பட்ட நேரத்தில். வழிபாடு முக்கியம். ரெண்டு நாளும் பொறுமை. அனுகூலமான எண் ஏழு வடக்கு பச்சை ஞாயிறு, இரண்டு கிழக்கு வெள்ளை திங்கள். ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் காட்டிடணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, சந்திரனே போற்றி, சரத்வானே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்கள் சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லிடணும். நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப், நல்ல மனநிலை வரும். இதை சொன்னால் அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. பன்னெண்டு டு நாலு கோயிலில் தீபம் போடுறது நல்லது. ஏழைகளுக்கு உதவி செய்யணும். பசுமாடு, நாய், காக்கைக்கெல்லாம் பசி ஆற்றணும். சாப்பாடு கொடுங்க. கவியரசருடைய கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும் இந்த ரெண்டு நாளும். அவ்வளோதான் உறுதி. வெற்றி பெறுகிறீர்களோ இல்லையோ, தோல்வி தடுக்கப்படும் உறுதி. துளாராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு வரும், கலக்கல், சந்தோஷம் நல்லா இருக்கு. பிரமாதம். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு தெற்கு வெள்ளை பச்சை ஞாயிறு, இரண்டு ஒன்று கிழக்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள். மனசுக்குள்ளே இந்த மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ரெண்டு நாளும். ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, ரோஹிணி தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி. இந்த மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது. கோயிலிருந்து படிக்கணும். ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசியாத்தணும். ஞாயிற்றுக்கிழமை மாசப்பிறப்புங்கிறதுனால குலதெய்வ கோயிலுக்கு பகல் பன்னெண்டுலேருந்து நாலு மணிக்குள்ளே நீங்களோ உங்களுக்காக வேறு யாரோ ஒருத்தரோ போய் தீபம் போட்டுட்டு மூணு ஏழைகளுக்காவது வாழைக்காய், பச்சரிசி, புது துணி தரணும். தந்தால் நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. உங்கள் மேலே பொறாமல் வைத்தறிச்சல் இருக்குது, அது குறையும்.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், கோபம், குழப்பம் அதிகம். வீண் அலட்டல், வீண் கெத்து அதிகம். பொறுமை, நிதானம், ஜாக்கிரதை. மூணு நட்சத்திரக்காரர்களுமே திங்கட்கிழமை விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மொத்தத்தில் வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை ஞாயிறு, இரண்டு வடக்கு வெள்ளை திங்கள். ரெண்டு நாளும் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் காட்டிடணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடணும். ஓம் ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, சந்திரனே போற்றி, சரத்வானே போற்றி, சங்கபாலனே போற்றி. இந்த மந்திரங்கள் சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லிடணும். நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப், நல்ல மனநிலை வரும். இதை சொன்னால் அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. பன்னெண்டு டு நாலு கோயிலில் தீபம் போடுறது நல்லது. ஏழைகளுக்கு உதவி செய்யணும். பசுமாடு, நாய், காக்கைக்கெல்லாம் பசி ஆற்றணும். சாப்பாடு கொடுங்க. கவியரசருடைய கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும் இந்த ரெண்டு நாளும். அவ்வளோதான் உறுதி. வெற்றி பெறுகிறீர்களோ இல்லையோ, தோல்வி தடுக்கப்படும் உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. கோபம் அதிகமாக வருது, தேவையற்ற பேச்சிற்கு ஜாக்கிரதையாக இருக்கு. வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் ஒன்று தெற்கு வெள்ளை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க, தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிற போல அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் பிறை சூடனே போற்றி, பித்தனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. பித்தன்னா சிவன், பித்தாங்கிறதா முதல் வார்த்தை. சுந்தரர் பாடிய முதல் சிவன் பாட்டு அதுதான். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா. அதனால பாடுங்க, சொல்லுங்க மனசுக்குள்ள. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் இலவசமாக செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படிங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். வெற்றி வருதோ இல்லையோ தோல்வி தடுக்கப்படும் உறுதி. ஆம், செய்யுங்க. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, நிதானம், பொறுமை, சந்தோஷம், நிம்மதி. அவ்வளோதான், ஒரே வார்த்தை எல்லா வகையிலையும். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் திருவோணத்தில் பிறந்தவங்க திங்கட்கிழமை விநாயகருக்கு தீபம் போடுறது நல்லது. அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு ஞாயிறு, இரண்டு ஏழு வடக்கு தெற்கு வெள்ளை நீலம் திங்கள். ரெண்டு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அம்புலியே போற்றி, அருக்கனே போற்றி. கோயிலில் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் ஏற்றுங்க, அல்லது தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. ஏழைகளுக்கு பணம் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாத பிறப்புங்கிறதுனால பகல் பன்னெண்டு டு நாலுக்குள்ளே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ரெண்டு நாளும் செய்யணும் இது.
கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். தேவையற்ற கர்வம், வெத்து கெத்து, அலட்டல் அதிகம். ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் ஏழு, வடக்கு பச்சை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க, தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிற போல அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் பிறை சூடனே போற்றி, பித்தனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி. பித்தன்னா சிவன். பித்தாங்கிறதா முதல் வார்த்தை. சுந்தரர் பாடிய முதல் சிவன் பாட்டு அதுதான். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா. அதனால பாடுங்க, சொல்லுங்க மனசுக்குள்ள. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசியாத்துங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் இலவசமாக செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படிங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். வெற்றி வருதோ இல்லையோ தோல்வி தடுக்கப்படும் உறுதி. ஆம், செய்யுங்க. மீனராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகுறீங்க. வெற்றி, உயர்வு, வாழ்க்கை வளமாகும், நல்ல நாளாக இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷம். அப்புறம் என்ன, நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல நாட்கள். இரண்டு நாட்களும் உங்கள் பிறவி பலமான தைரியமும் பெருந்தன்மையும் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு, ஞாயிறு. இரண்டு ஒன்று, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம், திங்கள். நேயர்களே, ஞாயிறு திங்கள் இரண்டு நாட்களுக்கும் பலன்கள் பல ராசிகளுக்கு ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.